Hi sir, என் பேர் தமிழரசன் சார்.
ஹாய்ப்பா.
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கேள்வி இருக்குது. உங்கள் கட்சியோட சின்னம் இருக்குல்ல, மாம்பழம், அதுக்கு காரணம் என்ன சார்? அதை வச்சு.
அதாவது ஆஹ், ஒரு முறை சேலத்துக்கு போயிருந்தோம். அங்கே சேலத்தில் இருக்கிறப்போ அங்கே மல்கோவா மாம்பழம் நான் ஐயாலாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ தான் ஒரு செய்தி வந்தது, எலெக்ஷன் கமிஷன்லேருந்து என்ன சின்னம் வேணும் உங்களுக்கு அப்படின்னு வந்தது. அப்புறம் பார்த்தோம் மாம்பழம் இருந்தது. சரி மாம்பழம் சின்னம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்களா? எந்த ரீசனும் இல்லை, just like that we chose மாம்பழம்.
Okay
காமிச்சாங்க இதில் மாம்பழம் எனக்கு ரொம்ப பிடிக்க பிடிச்சது.
okay super sir.
சீமான் மாதிரி எனக்கு அதெல்லாம் சொல்ல தெரியாது.
நல்லாவே சொன்னீங்க சார். வெல்.